இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்துறாங்க. இந்த தேர்தல் காலகட்டம் நெருங்கி வருவதனால் ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்புகிறாங்க திமுக. அதுதான் உண்மை. அது அவருக்கே மனசாட்சிக்கு தெரியும். தேர்தல் வரப்போகுது, அப்ப என்னத்தையா சொல்லிவிட்டு அந்த மக்கள் ஏமாந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
தீர்மானம்.
அது தவறு.
சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் சொன்னார்ல, வகுப்பு வாரியத்துக்கு வந்து நாங்கள் எதிர்ப்பு செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பிஜேபி வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. அப்போ வந்து அவங்க ஆதரிக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு தான் வந்து தமிழக அரசும் எல்லா கட்சிக்காரரும் சேர்ந்து தான், எதிர்கட்சி எல்லாருமே கோரிக்கை வந்து அது ஒரு மனத்தை நிறைவேற்றிருக்காங்க. பிஜேபி மட்டும் ஏன் வெளிநடப்பு செஞ்சுச்சு?
வகுப்புவாதம் வந்து
வகுப்பு வாரியம், வகுப்பு வாரியம்.
வக்ஃபு வாரியத்துல ஊழல் நடக்குது சொல்லுங்க, நானே கேட்கிறேன். வக்ஃபு வாரியத்துல ஊழல் நடக்குது, இது முதலமைச்சருக்கு தெரியாது? எல்லாருக்கும் தெரியல. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. முதலமைச்சர் தெரியுமில்ல, இத்தனை ஆட்சி இத்தனை முறை ஆண்டுருக்காங்களா, வக்ஃபு வாரியத்துல ஊழலே இல்லைன்னு அவங்கள புது வெள்ளரிக்கை சொல்ல சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
நான் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன். அவங்க அங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு மும்மொழி கொள்கையில இந்தியாவில் உள்ள மாநில மொழிகளை தெளிவா சொல்றாங்க. இந்தியன்னு சொல்லவே இல்லை. எந்த மொழியாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்வது தவறல்ல. நாங்களும் அதான் தமிழக மக்கள் முன்னேற்ற அதைத்தான் சொல்றோம். மொழி கற்றுக்கொள்வது தவறில்லை. அதனால இந்திய திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் விஷத்தை தூண்டுறாங்க. அது தவறு. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள படிக்க சொல்ல என்னங்க தவறு?
2026 தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் நேரடி போட்டி அப்படிங்கிறது விஜய்.
இது வந்து எப்படி சொல்றது, கேள்வி கூத்தா இருக்கு. அது அவர் சொல்றாரு, தேர்தல் நேரத்தை பார்ப்பேன் மக்கள் சொல்றாங்க. போட்டிங்கிறத மக்கள் தானே சொல்ல முடியும், நீங்கள் நானும் சொல்ல முடியாது. மக்கள் நிர்ணயம் பண்ணுவாங்க, யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் யாரை தேர்ந்தெடுக்க கூடாது என்பதை மக்கள் நிர்ணயம் செய்வாங்க. அதுதான் முடிவு செய்வாங்க. அந்த நேரத்தில் பார்ப்பேன்.
ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு அந்த விடுதியில் கொடுக்கக்கூடிய அந்த உணவு படி வந்து உயர்த்திருக்காங்க கொடுத்த. ஆனா வந்து உணவு வந்து தரமா இல்லை, அது தேவையில்லாம மறுபடியும் வந்து வெளியே ஒரு ட்ரம் அடிப்படையில் வெளியே விற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒன்னே ஒன்று சொல்ற, ஆதிதிராவிட நலத்துறையில இருக்கப்பட்ட பள்ளிகள் இருக்கிற ஹாஸ்டல்ஸ் முதல்ல அதை சரி பண்ண சொல்லுங்க. கக்கூஸ் கூட சரியில்லைங்க. பிள்ளைங்கள்லாம், பொம்பளை பிள்ளைங்கள்லாம் அங்கே போய் அழுதுங்க. உதாரணத்துக்கு கோயில்பட்டியில போய் பாருங்க, பல ஆதிதிராவிட நலத்துறை நடத்துகின்ற பள்ளிகள் இதெல்லாம் போய் பாருங்க. ஒரு சுத்தம் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, அவங்க பாத்ரூம் கூட போறதுக்கு வழி இல்லை. இதெல்லாம் முதல்ல சரி பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறம் வாங்க.
தலைவரை, தொகுதி வாரி சீரமைப்பில் வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நான் தொழிலாளர் அவங்க ஏற்றுக்கல.
கம்மியாகுதுன்னு சொல்லி ஒரு விமர்சனம் திமுக வைக்கிறாங்கல்ல, தொகுதி கம்மியாகும் அப்படின்னு.
அதாவது அந்த
தொகுதி மறுவரையில விவகாரத்துல
ஆ.
தொகுதிவாரி
39ல இருந்து.
சீரமைப்புல வந்து நான் வந்து ஆதரவு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியல, முதலமைச்சர் மீட்டிங், ஆல் பார்ட்டி மீட்டிங் கலந்து முழுமையாக ஆதரவு கொடுத்தோம். அதாவது தொகுதி வாரியை வந்து கம்மியாக கூடாது, குறைத்து வரக்கூடாது. இருக்கிற எவ்வளவு தொகுதி 39 தொகுதி இருக்கணும். அது அமித்ஷா கிளியரா சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் தொகுதி வாரி சீரமைப்பில் எந்த அமைப்பு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாங்கள் குறைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க.
மக்கள்
பாராளுமன்ற தொகுதியை ஒண்ணு கூட குறைக்க மாட்டோம் சொல்லியிருக்காரு.
சார், ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே குறைஞ்சிரும்.
தொகை அடிப்படையில நீங்க தொகுதி மறுவரை செஞ்சா நிச்சயமா குறையும். நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும் முதலமைச்சர் வலியுறுத்தி,
எங்களுக்கு அப்படி சொன்னா 61 தொகுதி வரணும், 62 தொகுதி வரணும். மறுசீரமைப்பு வந்தா 62, 7.18% வரணும். 62 தொகுதி வரணும். அது வந்தா வரையும் குறைக்கக்கூடாது, கூட்டினாலும் வரையும்.
அதை எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும் முதலமைச்சர் கேட்கிறாங்க. நீங்க வாய் சொல்ல சொல்றீங்க.
ஒரு உள்துறை இப்போ எல்லாமே எழுத்துப்பூர்வமா ஆளுங்கட்சி. நான் இப்ப கேட்கணும்ல, ஒரே ஒரு ஒண்ணு கேட்கிறேன். ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு உள்ள மக்களுக்கு என்னென்ன செய்யணும் அவங்க எழுத்து அவங்க வாய்மொழி சொல்லிருக்காங்க. அது வாய்மொழி எழுத்து மூலமா தேவைன்னு சொன்னா அது நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட கேட்போம். அது ஒரு மாற்றம்
தொகுதி கம்மியானா குரல் கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்பேன். என்ன பிரச்சனை? உறுதியா சொல்லியிருக்கேன். அன்னைக்கு திமுக கூட்டத்திலே அதைத்தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆல் பார்ட்டி மீட்டிங்ல கண்டிப்பாக குரல் கொடுப்போம்.
சார்,
அதுக்கு யார் முன்னின்று நடத்தினாலும் அதில் குரல் கொடுப்போம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு குறையாது. ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே குறையும்.
நம்ம ஊரை பாருங்க, அடுத்த ஊரை பத்தி நீங்க ஏன் பேசுங்க? தமிழ்நாட்டை மட்டும் பேசுங்க. அடுத்த வீட்டுல போய் நம்ம நாடா பண்றது நீங்க யாரு?
இல்லை, அங்கே கூடிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே குறையும்ல.
நம்ம தமிழ்நாட்டை பேசுங்க. அடுத்த மாநிலத்துல இங்க அங்க குடிச்சுன்னா இங்க கூடும்.
இல்லை, அதுதான் அங்கே கூடினா இங்கேயும் கூடணும் தான் சொல்கிறாங்க.
அங்க பக்கத்துல பக்கத்து மாநிலத்துல கூடுச்சுன்னா இங்க கூடுன்னு நான் சொல்றேன்.
இல்லைன்னா நான் வாய்ஸ் இதாகாதுன்னு சொல்கிறாங்க.
பாஜக அல்லாத மாநிலங்களை வந்து நெருக்கடி கொடுத்து வந்தா இந்த மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வராங்க முதலமைச்சர் வினவுறாரு.
அப்படி ஒரு குற்றச்சாட்டு, அப்படி ஒண்ணு தெளிவா சொல்லல. குற்றச்சாட்டு அவ்வளவுதான். அதை நிறுத்தி செய்யணும், அவ்வளவுதான். குற்றச்சாட்டு யார் வேணாலும் பழி போடலாம். அது தவறு. குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, உண்மையா இருந்தா சொல்லணும்.
தமிழ்நாட்டில் திமுகவை தவிர மற்ற கட்சி கூட்டம் நடத்தினா அதை தடை பண்ணுறாங்களா? அதனுடைய உங்களுடைய கண்டனம் என்ன?
இல்ல, அது மாதிரிலாம் ஒரு வாய்ப்புகள் இல்லை, தடை பண்ண முடியாது.
நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு தெரிஞ்சு.
இங்க ஏதாவது ஒண்ணு உதாரணம் சொல்லுங்க.
உங்கள் கட்சிக்கே ஒரு தடை விதித்திருக்காங்களே இன்னைக்கு, எனக்கு தெரிஞ்ச விஷயம்.
என்ன கொடி கட்டக்கூடாது, கொடி கட்டக்கூடாது.
அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது, கொடிக்கும் நடக்கூடாது, போஸ்ட் ஓட்டக்கூடாது. ஆனால் அவங்க மட்டும் ஓட்டுறாங்கல்ல.
அதாவது தடை என்பது ஒரு நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? கொடிகளை எல்லாம் அகற்ற வேண்டும், அகற்றினால் நான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க பொது இடங்கள்ல.
பொது இடங்கள்ல
இதை முதல்ல திமுக நடைமுறைப்படுத்துச்சுன்னா எங்கிட்ட கேளுங்க.
ஆ
அவங்க நடைமுறை இப்ப நான் வரும்போது பார்த்தேன், பொது இடத்துல பெரிய பெரிய கொடி பறந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றத்தை அவமதிப்பது மதிக்காது யாரு? ரூலிங் பார்ட்டி. அவங்க மதிக்கட்டும், அதுக்கப்புறம் எங்களை கேளுங்க.
பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அறிக்கையை விட்டுருக்காங்க. பொது இடங்கள் எங்கெல்லாம் கொடி இருக்கோ அதெல்லாம் அகற்றுங்க அப்படின்னு நிர்வாகி.
அறிக்கை அறிக்கையா இருக்கு. நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன், நீ கேட்காதன்னு அர்த்தம். இதான் உண்மை. நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன், நீ யாரும் கேட்காதங்க.
தலைவர், தீர்மானங்கள் ஒரு முக்கியமானதை சொல்லுங்களேன்.
சத்தமா போட சொல்லுங்க, சட்டமா போட சொல்லுங்க. இப்ப சட்டமன்றம் நடந்துட்டு இருக்குல்ல,
முக்கியமான தீர்மானங்கள் 2 மாதம் வாசிங்களேன்,
மொத்தம் எத்தனை தீர்மானம்? இது முக்கியமான தீர்மானம்.
கொஞ்சம் சவுண்டாக வேணும்.
ரெண்டு தீர்மானம் மட்டும் போதும்.
தலைப்பு
தலைப்பு மட்டும் சொல்லுங்க.
ரெண்டு முக்கியமான தலைப்பு.
மானுட மொத்தம் வந்து 30 தீர்மானம், சரிங்களா?
அது முக்கியமான
அது இப்ப நான் பத்திரிகை செய்தி கொடுத்துட்றேன். ஒன்னே ஒன்று மட்டும் வாசிக்கிறேன். மானுட சமத்துவத்திற்கான பாதையை உருவாக்கும் தேவேந்திர குல வேளாளர்களின் எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்ற கோரிக்கை குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எஸ்சி வெளியில போச்சு. முக்கிய தீர்மானம். அதான் நிறைய தீர்மானங்கள் இருக்கு. நாங்க
கழக பொதுச் செயலாளர் ரெண்டு சொல்லலாமே.
கட்சி சார்பற்ற தனியா எடுத்துக்கோங்க.
என்ன போயிட்டு கட்சி சார்பாக
கட்சி சார்பா தனியா எடுத்துக்கோங்க.
சாதிவாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் சமத்துவ முன்னெடுப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. கல்வி மற்றும் மும்மொழி கொள்கை குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மக்களவை தொகுதி மற்றும் சட்டமன்ற மறுசீரமைப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது மற்றும் ஏனைய தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்படுகிறது.
நான் லாஸ்டா தமிழ்நாட்டுல வந்து 5 முனை தேர்தலை வந்து எப்படி பாக்குறீங்க போட்டியை?
இல்லை, இப்போ 2026ல் வந்து 5 முனை போட்டி இருக்குன்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருந்தார். ஏன்னா இப்போ இதுவரை இந்தியா வந்து இது மாதிரி ஒரு தேர்தலை சந்திச்சது இல்லை அப்படின்னு.
அஞ்சு முனை போட்டி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, குறையும்.
அது குறையுன்றீங்களா?
அஞ்சு முனை போட்டி இல்லை.
என்டிஏ கூட்டணியை வந்து வலுப்பெற
வழக்கத்தை விட இந்த தேர்தல் எப்படி இருக்கு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
2026
பாருங்க, தேர்தலை பார்ப்போம், நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன்.
என்டிஏ ஆனா என்டிஏ கூட்டணியை வலுப்பெறதுக்காக என்ன நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு.
என்டிஏ கூட்டணி வந்து தலைமை வந்து பிஜேபி அரசு, கரெக்டா? அவங்க தான் என்டிஏ அலைன்ஸ். இப்ப தமிழ்நாட்டுடைய தலைவர் யார் என்பது அவங்க தான் முடிவு எடுப்பாங்க. அதன் அடிப்படையில நாங்க என்டிஏ அலைன்ஸ் நாங்க சேர்ந்து பயணிப்போம். இதுதான் தமிழக.
2026 தேர்தலில் என்டிஏ கூட்டணி தான்.
அது சொல்ல முடியாது, தேர்தல் காலகட்டத்தில் தான் சொல்ல முடியும். இந்த சூழ்நிலை சொல்ல முடியாது.
இல்லை, இன்னும் 8 மாசம் தானே இருக்கு.
இப்போ நான் வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கேன்.
இல்லை, இன்னும் 8 மாசம் தானே இருக்கு.
8 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு கடைசி காலகட்டத்தில் நிர்ணயம் பண்றதான அரசியல். இந்த கடைசி காலகட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டி செயற்குழு கூட்டி அதில் முடிவெடுத்து நாங்கள் தெளிவா சொல்லுவோம்.
தமிழக
தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக வரும்னு எதிர்பார்க்கறீங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக மீண்டும் வரும்னு எதிர்பார்க்கறீங்களா?
எல்லாரும் கூட்டணி சேர்ந்தா நல்லதுதானே.
முதலமைச்சர் வன்கொடுமை சட்டம் குறைஞ்சிருக்குன்னு நேற்று அறிவிக்க விட்டுருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அறிக்கை அறிக்கையா தான் இருக்குது. இது வரைக்கும் எல்லாமே அறிக்கையில தான் போயிட்டு இருக்கு. நடைமுறைப்படுத்துறது எனக்கு தெரியல.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
எத்தனை படுகொலைகள் நடந்திருக்கு.
Thank you. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.